இன்னைக்கு நீங்க ஒரு ப்ராடக்டை விற்கணும் அப்படின்னா அதை பயங்கரமா விளம்பரப்படுத்த தெரியணும். இன்ஸ்டாகிராம், யூடியூப், சோசியல் மீடியா மூலமா விளம்பரப்படுத்தலாம், இன்ஃப்ளூயன்சர்ஸ் மூலமா விளம்பரப்படுத்தலாம், டிவியில விளம்பரப்படுத்தலாம். ஆனா இது எல்லாத்துக்குமே காசு நிறைய செலவாகுமே. பைசா காசு செலவில்லாமல் உங்களுடைய நிறுவனத்தை பற்றி விளம்பரப்படுத்த முடியுமா? அந்த மாதிரி பெருசா காசு செலவு பண்ணாம தன்னுடைய நிறுவனத்தை பற்றி விளம்பரப்படுத்திய ஒருத்தரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மாதிரி பெரிய பெரிய பிசினஸ்மேன், ஒரு நாட்டின் மன்னன், பெரிய தலைவர்கள் இவங்கெல்லாம் ஒரு இக்கட்டான நேரத்துல எப்படி வித்தியாசமா யோசிச்சு முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்றதுதான் நம்ம சேனல்ல வர்ற திங்க் டிஃபரெண்ட் செக்மெண்ட். இது think different story number sixty. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். நம்ம ஊர்ல எப்படி பெரும்பாலான மக்கள் கிரிக்கெட் பார்ப்பதற்கு விரும்புறாங்களோ அதே மாதிரி யூஎஸ்ல பேஸ்பால் பார்ப்பதற்கு விரும்புவாங்க. நம்ம ஊர்ல எப்படி ஐபிஎல் நடக்குதோ அதே மாதிரி யூஎஸ்ல எம்எல்பி மாஸ்டர் லீக் பேஸ்பால் அப்படின்னு ஒன்று நடக்குது. இது பெரும்பாலான மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டோர்னமெண்ட் நடக்குது. அதுல பல டீமை தோற்கடிச்சு ஹூஸ்டன் ஆஸ்ட்ரோஸ் அப்படின்ற ஒரு டீமும் பிலடெல்பியா பில்லிஸ் அப்படின்ற டீமும் ஃபைனல்ஸுக்கு வராங்க. இந்த ஃபைனல்ல யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ஒரே பரபரப்பா இருக்கு. இந்த ஃபைனல்ஸ் மேட்சை நம்மளோட விளம்பரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கிறாரு. அவர் தான் ஜேம்ஸ். அவரு ஹூஸ்டன் நகரத்துல ஒரு ஃபர்னிச்சர் கடை வச்சிருக்கிறாரு. அவரோட கடையோட பேரு கேலரி ஃபர்னிச்சர். தன்னுடைய கடையில கட்டில், சோஃபா, மெத்தை போன்ற ஃபர்னிச்சர் ஐட்டங்களை விற்கக்கூடிய ஒரு நல்ல பிசினஸ் மேன். இவரே தன்னுடைய கடை வாடிக்கையாளர்களுக்கு ஒரு ஆஃபரை கொடுக்குறாருங்க. நம்ம கடையில யார் யாரெல்லாம் மூவாயிரம் டாலருக்கு மேல ஏதாவது ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறீங்களோ அவங்களுக்கு ரீஃபண்ட் தரப்படும். எப்படின்னா, இந்த பேஸ்பால் ஃபைனல் மேட்ச்ல ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவங்க வாங்கின ஃபர்னிச்சருக்கான தொகை அப்படியே ரீஃபண்டா கொடுத்துருவாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாரு. அதாவது ரொம்ப சிம்பிள் தான். ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவங்களோட ஃபர்னிச்சர் அமௌண்ட் அவங்களுக்கு ரீஃபண்டா கிடைச்சிரும். ஹூஸ்டன் டீம் ஜெயிக்கல அப்படின்னா அப்பவும் வாடிக்கையாளர்களுக்கு லாபம் தான், வாங்கின ஃபர்னிச்சர் லாபம் தான் அப்படின்னு ஃப்ரைடேவே அனௌன்ஸ் பண்ணார். இதனால ஃபைனல் நடக்க போற அந்த சண்டேக்குள்ள ஏராளமான மக்கள் அந்த கடையில ஃபர்னிச்சரை வாங்க முடிவு பண்றாங்க. எக்கச்சக்கமான நபர்கள் அந்த கடையில பொருட்கள் வாங்கினாங்க. வியாபாரம் அமோகமா நடக்குது. ஏன்னா அந்த மேட்ச்ல ஹூஸ்டன் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால கிட்டத்தட்ட எப்படி ஹூஸ்டன் ஜெயிச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையோட மக்கள் அந்த கடையில ஃபர்னிச்சரை வாங்கி குவிச்சாங்க. அந்த ரெண்டு நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு மில்லியன் டாலருக்கு சேல்ஸ் நடந்தது. ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் பயங்கரமான சேல்ஸ் நடந்தது. அந்த கம்பெனி பத்தி ஒரு பயங்கரமான விளம்பரம் நாடு முழுக்க பரவுச்சு. இவ்வளவு சேல்ஸ் நடந்திருக்கு. இப்ப ஒரு வேளை ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவரு அத்தனை பேத்துக்குமே பணத்தை ரீஃபண்ட் பண்ணணும். அதுவே ஹூஸ்டன் டீம் தோத்துருச்சு அப்படின்னா அவரு யாருக்கும் பணத்தை ரீஃபண்ட் பண்ண வேணாம். அவர் கடையில எவ்வளவு வியாபாரம் நடந்திருக்கோ அந்த அளவுக்கு அவருக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். ஆனா ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவர் இந்த கஷ்டமாகும்ல. அதனால அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா பெட்டிங்ல பணத்தை கட்டினாரு.
பெட்டிங் அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம ஊர்ல இருக்க மாதிரி ட்ரீம் லெவன் மாதிரி பதினோரு பிளேயரை செலக்ட் பண்ணணும், அதுல கேப்டன் யாரு, வைஸ் கேப்டன் யாரு அப்படின்னு கஷ்டமான பெட்டிங்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு ஜெயிக்கிற டீம்ல மட்டும் பணத்தை கட்டினா போதும். அந்த மாதிரி ஒரு பெட்டிங்ல அவரு கலந்துக்கிட்டாரு. பெட்டிங்ல ஹூஸ்டன் டீம் ஜெயிக்கும் அப்படின்னு அவர் பெட்டு கட்டினார். அதுவும் ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சா அவருக்கு ஏழரை மடங்கு பணம் அதிகம் வர்ற மாதிரி பெட்டு கட்டியிருக்காரு. உதாரணத்துக்கு சொல்றேன், அவரு பத்து ரூபாய் பெட்டு கட்டியிருக்காரு. அவர் பெட்டு கட்டின அந்த டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் லாபமா கிடைக்கும். அதுவே அந்த டீம் தோத்துருச்சு அப்படின்னா அவர் கட்டின பத்து ரூபா போயிடும். அதே மாதிரி அவரு ஹூஸ்டன் டீம் ஜெயிக்கும் அப்படின்னு பத்து மில்லியன் டாலர் பெட்டு கட்டியிருந்தார். ஒருவேளை ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அவருக்கு எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் பணம் கிடைக்கும். அதுவே ஹூஸ்டன் டீம் தோத்துருச்சு அப்படின்னா அவருக்கு பத்தாயிரம் பத்து மில்லியன் டாலர் நஷ்டம் தான். ஆனா அவர் கடையில பர்னிச்சர் வாங்கினாங்கல்ல, அவங்க யாருக்கும் அவர் ரீஃபண்ட் தரணும்னு அவசியம் இல்லை. அப்போ இப்போ எது நடந்தாலும் அவருக்கு லாபம் தான். ஒருவேளை ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அந்த பெட்டிங்ல ஜெயிச்ச பணத்தை வச்சு பர்னிச்சர் வாங்கினவங்களுக்கு ரீஃபண்டா கொடுத்துருவார். ஒருவேளை ஹூஸ்டன் டீம் தோத்துருச்சு அப்படின்னா இந்த பெட்டிங்ல கட்டின பத்து மில்லியன் டாலர் மட்டும் நஷ்டம். ஆனா பர்னிச்சர் வாங்கினவங்க யாருக்கும் ரீஃபண்டை தர வேணாம். தன்னுடைய இந்த பேக்கப் பிளானையும் இந்த மாதிரி பெட்டிங்ல அவர் ஈடுபடுறதையும் கூட அவர் அறிவிச்சிருந்தாரு. அதனால நாடு முழுக்க இதை பத்தி பரபரப்பா பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஃபைனல் மேட்ச் நடந்தது. அந்த ஃபைனல் மேட்ச்ல ஹூஸ்டன் டீம் ஜெயிச்சிருச்சுங்க. இதன் மூலமா அவருக்கு பெட்டிங்ல பரிசு தொகையா எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் கிடைச்சது. அதை தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பகிர்ந்து ரீஃபண்டா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால பலாயிரம் மதிப்புள்ள பர்னிச்சர் நிறைய மக்களுக்கு ஃப்ரீயாவே கிடைச்சதுங்க. இந்த மாதிரி கேலரி பர்னிச்சர் கடையில நான் ஃப்ரீயாவே இந்த பர்னிச்சரை வாங்கிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியால ஸ்டேட்டஸா போட்டாங்க, போட்டோஸை பகிர்ந்துக்கிட்டாங்க. தான் பெட்டிங்ல ஜெயிச்ச பணத்தை தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிட்டாரு ஜேம்ஸ். அதனால பெருசா எந்த லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஆனா அவருடைய கடைக்கு அமெரிக்கா முழுக்க விளம்பரம் கிடைச்சது. அவருடைய புத்திசாலித்தனத்தை நிறைய பேர் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இலவச பர்னிச்சரும் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அவர் இந்த மாதிரி எந்த ஒரு ஆஃபரும் போடலை. ஆனா ஒவ்வொரு வருஷமும் இந்த பேஸ்பால் ஃபைனல் நடக்கும்போது அவருடைய கடையில நல்லா வியாபாரம் நடக்குது. ஒருவேளை இந்த வருஷமும் அவர் ஏதாவது ஒரு ஆஃபர் போடலாம் அப்படின்னு நிறைய பேர் அந்த பேஸ் பேஸ்பால் ஃபைனல் நடக்கிறதுக்கு முன்னாடி இவரோட கடையில பர்னிச்சர்லாம் அதிகமாக வாங்குறாங்களாம். இதுதான் அவரோட வியாபார தந்திரமே. கேலரி பர்னிச்சர் அவர்களுடைய ஓனர் ஜேம்ஸ் அவர்களுடைய இந்த வித்தியாசமான சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம திங்க் டிஃபரெண்ட் செக்மெண்ட்ல வந்த அறுபதாவது எபிசோட். இதற்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் எப்படியெல்லாம் எந்த ஒரு செ தொகையுமே செலவழிக்காம தங்களுடைய நிறுவனங்களுக்கு விளம்பரம் பண்றாங்க, எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்றாங்க, உங்களோட நிறுவனங்களுக்கும் எப்படி இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்றது, இன்னைக்கு இதுக்கெல்லாம் எந்த மாதிரி ஏஐ டூல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்களும் கத்துக்கோங்க. உங்களோட நிறுவனத்தை மார்க்கெட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. இது போல பல வித்தியாசமான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.